அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உத்திராடம் நட்சத்திர சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இருபத்தி ஐந்து நட்சத்திரங்களில் இருபத்தோராவது நட்சத்திரம் உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் சுத்தபத்தமாக பிரம்ம முகூர்த்தமான அந்த வேளையில், அதாவது நான்கு மணி முதல் ஆறு மணி உள்ள காலத்தில், அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் நீராடி முது முதற் கடவுளான பரம்பொருள் சிவபெருமானை உள்ள முருக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்ததாக நல்ல மனம் வீசும் மலர்களை கூந்தலில் சூடிய தன் மனைவியின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் அழகில் மயங்கி அவரையே சுற்றி வரக்கூடியவர் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். எந்த சூழ்நிலையிலும் இவர் நிதானம் இழக்க மாட்டார்கள். சிந்தனையை தன் வசம் வைத்து இருப்பார். உத்தம குணங்கள் அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றவர்களாக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் உத்திராட நட்சத்திரத்தன்று இந்த கோவிலுக்கு, அதாவது திரு திருமயபுரம் யாழ் முதிர்நாதர் கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனும் தட்சிணாமூர்த்தியும் வழிபட வேண்டும். இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள யாழ் முறிநாதர் தேனாமிர்தவள்ளி இந்த அம்மனை வழிபட வேண்டும். அடுத்ததாக தரிசித்து தங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். பின்னர் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் அபிஷேகம் செய்து கொண்டைக்கடலை மாலை, மஞ்சள் ஆடை சாற்றி சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை ஆகியவற்றை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நாயன்மார்கள் ஏனாதிநாதர். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆழ்வார்கள் யார் என்றால் ஆளவந்தார், புண்டரீகசண்டர். அடுத்ததாக அதேபோல் வடக்கு நோக்கி எழுந்தருளியுள்ள துர்க்கை அம்மனையும் வழிபட வேண்டும். இங்குள்ள துர்க்கை கையில் சங்கு சக்கரம் ஏந்தி விஷ்ணு துர்க்கையாக காட்சி அளிக்கிறார். இந்த சன்னதி முன்பு ஒன்பது விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும். துர்க்கை அம்மனை வழிபட மற்ற நாட்களை விட ராகு காலம் மிகவும் சிறந்ததாகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலையில் துர்க்கை சன்னதியில் புதன் வெள்ளி துணியில், அதாவது புதன் புதிய வெள்ளி துணையில் திரி செய்து விளக்கேற்ற வேண்டும். சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இதனால் குடும்பத்தில் வறுமை நீங்கி செல்வம் பெருகி எல்லா நலன்களும் கிடைக்கும். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாளான திங்கட்கிழமைகளில் காலையில் துர்க்கைக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும். இதனால் மூட்டு சம்பந்தமான நோய்கள் நீங்கும். வெளிநாடுகளில் கல்வியில் பயில வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் வட முக்கியமாக தீபமேற்றி தக்காளி சாதம் நெய்வேத்தியம் செய்து துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். இதனால் மாங்கல்ய பலமும் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புதன்கிழமைகளில் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணிக்குள் பஞ்சில் திரி செய்து விளக்கேற்றி புளியேதரை நெய் தீபம் செய்து துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். இதனால் பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். இரத்த சம்பந்தமான அவர்களுக்கு நோய் தீரும். வியாழக்கிழமையில் மதிய வேளையில் விளக்கேற்றி எலுமிச்சை சாதத்தை நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். இதனால் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது மற்ற எல்லா வழிபடுவதை காட்டிலும் கூடுதல் பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக தரும். சனிக்கிழமையில் காலையில் மஞ்சள் துணியில் திரி செய்து விளக்கேற்றி காய்கறி கலந்த அன்னத்தை நெய்வேத்திய பிரசாதமாக அனைவருக்கும் கொடுத்தால் இதன் மூலம் வேலைவாய்ப்பு கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும். துர்க்கையின் பின்புறத்தில் மகிஷாசுரன் இருக்கிறார். இங்கு ஆயுள் விருத்தி ஹோமம் சண்டிய சபூர்த்தி செய்து சுவாமிகளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். புத்திரதோஷம் உள்ளவர்கள் உத்திராடம் நட்சத்திர தினத்தில் துர்க்கைக்கு அபிஷேகங்கள் செய்து வேண்டுகிறார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உத்திராட நட்சத்திரத்தன்று அந்த நாளன்று விரதம் இருந்து ஐயப்பனையோ அல்லது சங்கர நாராயணரையோ வழிபட்டால் நல்ல அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுக்கு பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்க மிக உகந்த நட்சத்திரமாகும் உத்திராட நட்சத்திரம். ஏரி, குளம், கிணறு வெட்ட உகந்த நட்சத்திரம். பணியில் இல்லாதவர்கள் கார்த்திகையில் மாலை போட்டு கொண்டு அம்மாதத்தில் வருகின்ற உத்திராடம் நட்சத்திரத்தன்று சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட்டால் நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். அடுத்ததாக உத்திராட நட்சத்திரத்திற்கு உகந்த தலமாக தருமபுரம் யாழ்முரிநாதர் கோவில் ஆகும். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான தருமர் இங்கு வழிபட்டதால் அவரது பெயரில் தருமபுரம் என விளங்குகிறது. இந்த கோவில் தர்மன் உண்டாக்கியதாக கருதப்படும் தீர்த்தம் பிரகாரத்தில் உள்ளது. இனிப்பு சுவையுடன் இருக்கும் இந்த நீரை பருகினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. திருநள்ளாற்றில் இருந்து காரைக்காலுக்கு செல்லும் சாலையில் திருத்தருமபுரம் கைகட்டியில் இறங்கிய தெற்கு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சென்றால் இந்த கோவிலை அடையலாம். சென்னையிலிருந்து பஸ் ரயில் வரும் பக்தர்கள் காரைக்காலிலிருந்தும் மேற்கு திசையில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்றால் இந்த கோவிலை அடையலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.